தேசிய கல்வி கொள்கை என்பது என்ன என்பதை மக்களிடம் நாம் விளக்க வேண்டும் அந்த சகோதர சகோதரிகளை குடும்பத்திலே ஒரு குடும்ப தலைவனுடைய வருமானம் என்பது பெரும்பகுதி எங்கே செல்கிறது என்றால் நகர்ப்புற பகுதிகளாக இருந்தால் வீட்டினுடைய வாடகைக்கு செல்கிறது இரண்டாவது மிகப்பெரிய செலவு குழந்தைகளுடைய படிப்பாக இருக்கிறது ஒரு காலத்திலே கல்வியினுடைய கட்டமைப்பில் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் அரசாங்கத்தின் ரீதியாக அமைந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய கட்டமைப்பு சிறிது சிறிதாக மாறி இன்று தனியார் பள்ளி கூடங்கள் தான் சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என மக்கள் நம்புகின்ற நிலைக்கு அரசாங்கம் மக்களை தள்ளி இருக்கிறது இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் ஒரு ஏ ஒரு நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்வி கொள்கை ஏழை எளிய மக்கள் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்திலே ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்க முடியும் அதன் மூலமாக தங்களுடைய அரசியலை நடத்த முடியும் என நம்புகிறார்கள் அதனால் தேசிய கல்விக் கொள்கையை இந்தியை திணிக்கிறார்கள் என்ற புது உருவாக்குகிறார்கள் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய தாய்மொழியிலே படிக்க வேண்டும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டவர் அதனாலதான் இன்றைக்கு நீட்டு தேர்வு நீட்டு தேர்வு நம்முடைய குழந்தைகள் தமிழிலேயே எழுதலாம் கிடையாது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் பாதுகாப்பு படைக்கு செல்ல வேண்டும் என்றால் தமிழிலேயே எழுத முடியும் பரீட்சையை விஷயங்கள் ஒவ்வொரு பிராந்திய மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாரத் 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 நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் இன்றைய சட்டமன்ற கட்சியினுடைய பாரதிய ஜனதா தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களும் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள் நம்முடைய மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார் பாரே பாத்தா கே பார்த்தா கேதா வேண்டும் பாசிய கல்வி கொள்கை வேண்டும் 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 தேசிய கல்வி கொள்கை வேண்டும் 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 ಕಂಡಿಡೇಂಡಂ ಶುರುವಲೇನೈನವೇียม ನಮ್ಮ ತರ್ವಗಿತ್ತಾ

தயவு செஞ்சு மேடையில் யாரும் முன்னாடி வரக்கூடாது நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் எல்லாரும் அண்ணே பாலண்ண பாலண்ணெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நீங்களே அப்படி பண்ண என்ன பண்ணுறது பாலண்ண வாங்க ஒண்டி போய் உட்காரு உட்காருங்க இங்கே முன்னாடி நிற்காது டைம் இல்லை நமக்கு எட்டரைக்குள்ளே மீட்டிங் முடிக்கலாம் அண்ணே அப்புறம் பார்த்துக்கலாம் இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் போ அப்படி எட்டு முப்பதுக்குள்ளே நம்ம மீட்டிங் முடிச்சாகணும் அடுத்து நம்முடைய தேசிய தலைவர் தன்னுடைய உரையை தொடர்வார்கள் நம்முடைய அன்புக்குரிய மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களும் சட்டமன்ற குழு தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களும் நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி அன்பு சகோதர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை பார்த்து Get out of there. சொல்லி topology மறுவரை என்று இல்லாத விஷயத்தை திசை திருப்பி ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாற்ற முடியுமா என்று பார்க்கிறார்கள் நிச்சயம் அது நடக்க போவதில்லை 2023 லே தேசிய ஜனநாயகம் கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க நன்றி வணக்கம் அடுத்ததாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் நான் பேசிட்டு